வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோங்க. ஸோ தமிழ்நாடு அரசு TNSTC அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் போக்குவரத்து துறையில் நடந்த அவதூறுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸோ நம்ம சேனலில் TNSTC சம்மந்தமான அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு உண்டான மெட்டீரியல்கள் அனைத்தும் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. திமுகவுடைய அரசின் தொழிலாளர் விரோத போக்குவரத்து இது தொழிற்சங்க விவகாரத்தில் இது தொடர்பாக OPS சாடல். சென்னை போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கான 15வது ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையை தமிழக அரசு உடனடியாக தொடங்க வேண்டும் என்று முன்னாள் முதல்வர் OPS அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காரு. ஸோ இந்த இதில் என்ன ஒரு முக்கியமான முடிவுகள் எதிர்பார்க்கலாம். ஸோ அது மட்டுமே கிடையாது, கால் லெட்ரு எப்போ வரும், ஸோ TNSTC அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் சேல்ரி என்ன, இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். போக்குவரத்து பணியாளர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் அனைத்து போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் பயனடையும் வகையில் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கை 152 கொடுக்கப்பட்டது. ஸோ திமுகவுடைய தேர்தல் அறிக்கை 152 என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அவங்க நிறைவேற்றலை. ஆட்சி பொறுப்பேற்று 2.5 ஆண்டுகள் கடந்த நிலையில் அதற்குண்டான எந்த முடிவும் இல்லை. ஊதிய உயர்வு உள்ளிட்ட நியாயமான கோரிக்கைகளை பரிசீலிக்க கூட தயங்குவது வேதனை அளிக்கிறது. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கான 15வது ஊதிய உயர்வு, ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு, காலி பணியிடங்களை நிரப்புதல், ஓய்வூதியங்களை நேரடியாக வழங்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. இதில் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படவில்லை. எனவே இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்க முடிவுகள் செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில் போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை குறித்து தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அதனை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய திமுக அரசு தொழிற்சங்கங்களின் சீர்குலைக்கும் எண்ணம் சில வாய்மொழி உத்தரவுகளை அதிகாரிகளுக்கு பிறப்பித்துள்ளதாக தெரிகிறது. தொழிலாளர் விரோத போக்கு கடும் கண்டனத்துக்குரியது. தமிழக முதல்வர் இதை உடனடியாக தலையிட்டு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு 15வது ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை குறித்து வழங்க வேண்டும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் போக்குவரத்து கழகத்தில் ஆல்ரெடி நடந்து முடிந்த எக்ஸாம் மற்றும் நேர்காணல்கள் எப்போ நற்று வரும்? ஸோ ஒரு பார்ட்டில் இருப்பவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடத்துனர் ஓட்டுநருக்கான நேரடியான நேர்காணல் மற்றும் செய்முறை தேர்வுக்கான கால் லெட்ரு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர்காணலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் மீதி இருப்பவர்களுக்கு நேர்காணல்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் லெட்ரு இன்னும் 2 தினங்களில் டோட்டலாக இன்னும் ஒரு பார்ட் இரண்டாவது அழைப்பு கடிதத்தை வெளியிட போகிறதா தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ TNSTC பொறுத்த வரைக்கும் சேல்ரி டிரைவருக்கு உண்டான சேல்ரி 17,700 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். 56,500 ரூபா வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குங்க. போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.